மரியாதை இல்லாத இடத்துல நம்ம இருக்கக்கூடாது, அதுதான் கரெக்ட். ஆனா அதே சமயத்துல இதை வந்து ஊதி ரொம்ப பெருசாக்கி தேவையில்லாம, அந்த பொண்ணும் priyankaவும் சரி செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு தான். ரெண்டு பேரோடய நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். manimegalai வந்து எனக்கு cook with comali என்னோட சீசன் 1லேருந்து எனக்கு தெரியும். ஒரு தைரியமான ஒரு பொண்ணு. எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படாத, ஹஸ்பண்டே வாடா போடான்னு தான் பேசும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர், அடாவடி கேரக்டர் தான். priyankaவை பொறுத்த வரைக்கும் எனக்கு priyankaவை ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ பர்சனலாக priyankaவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும். ஒரு நல்ல பொண்ணு, பழகுறதுல சரி பேசுறதுலையும் சரி, நம்ம திட்டினா கூட வாங்கிக்கிற ஒரு கேரக்டர் தான். ஏட்டிக்கு போட்டியா திரும்பி உடனே அது எப்படி நீங்கள் பேசலாம் ஷோவில், எஸ்பெஷலி விஜய் டிவின்னும் போதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஜானரே பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாரையும் திட்டுறது தான் ஜானரே. ஸோ அந்த ஷோ குக் வித் கோமாளியில் குக்கு கோமாளி சண்டை போடுறது இதெல்லாம் வந்து பொதுவான ஒரு நார்மலாக நடக்கக்கூடிய விஷயம் தான். இது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல. அதே சமயத்தில் நான் வந்து ஒரு தேர்ட் பெர்ஸ்பெக்டிவ் எடுத்து வைக்கிறேன். இந்த ஆங்கர் வேலை வந்து ஆங்கராக இருக்கும் போது தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்லையா? இப்போ நான் வந்து ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கேன். நான் வந்து ஒரு நிறைய டைரக்டர்ஸ்ட்டை ஒர்க் பண்ணுறேன். ஸோ நான் நிறைய நடிகர்களோட நடிக்கும்போது அதில் பல பேர் டைரக்டர்ஸ் இருப்பாங்க. இப்போ நான் ஒரு படம் தயாரிக்கிறேன், அதில் நான் டைரக்ஷன் பண்ணுறேன். என் படத்துலேயே நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க நடிக்கும்போது அவங்க சஜஷன்ஸ் கொடுப்பாங்க, இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். நானும் சொல்லுவேன், சார் கொஞ்சம் டைலாக் வந்து இதுதான், இது நான் பழைய காலத்து படம் மாதிரி எல்லாமே வந்து ஸ்கிரிப்டடு டைலாக்ஸு அப்படி கிடையாது, இதான் சுச்சுவேஷன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நம்ம என்ன சொல்லலாம், ஒரு டிஸ்கஷன் போகும். ஸோ நீங்கள் என்ன, நான் தான் இந்த படத்தோட டைரக்டரு, நீங்கள் எப்படி இந்த படத்தில் டைரக்ஷன் பண்ணலான்னு சொல்கிறதே வந்து இம்மெச்சூரிட்டி. அதை நான் சொல்லிடுறேன். கம்பேர் பண்ணி ஒருத்தரை வந்து பேசினா இல்லை அவங்கள ஹர்ட் பண்ணால் அது தப்பு. பட் நான் தான் பேசணும், நீங்கள் பேசக்கூடாதுங்கிறது தப்பான ஒரு விஷயம். பட் அங்கே என்ன நடந்ததுங்கிறது நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க. அந்த செட்டுக்கு நான் ஆக்சுவலி ஒரு 2 வீக்ஸ் பேக் தான் நானே போயிருந்தேன். ஸோ எனக்கு எல்லாருமே தெரியும். இந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் பயங்கரமா மீடியா தான் வந்து ரொம்ப பெருசு பண்ணி அசிங்கம் பண்ணிட்டாங்க ஆயிடுச்சு. நிறைய பேர் தேவையில்லாம உள்ள வந்து, எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கல, manimegalai வந்து ஹஸ்பண்டோட வாழ்றாங்க, அதனால அவங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு. ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் கிடையாதுன்னு சொன்னா பேசுறவங்கள செருப்பு இல்லை, எதை வேணா வச்சு அடிக்கலாம், ரொம்ப தப்பு. அதனாலதான் அவங்க ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சிலதுங்க ரொம்ப பேசிட்டு இருக்கு. ஹஸ்பண்ட் விட்டுட்டு போகலைங்க, அவங்க பிரிஞ்சிட்டாங்க. இது எந்த காலத்துல இருக்கீங்க?
கரெக்டா? ஹஸ்பண்ட் விட்டுட்டு போறதுங்கிறது காலம் கிடையாது. லைஃப்ல வந்து இன்னைக்கு பொண்டாட்டி கூட விட்டுட்டு தான் போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அங்க இருக்க முடியலன்றதுக்காக. ஸோ ஒருத்தர் பிரியறதுக்கும் அவங்களோட கேரக்டருக்கும் சம்மந்தம் கிடையாது. அதே மாதிரி அந்த பொண்ணோட கேரக்டரை அசாசினேட் பண்ணி நிறைய விஷயங்கள் மீடியால நடக்கும்போது அதை பார்த்துக்கிட்டு அதை ரசிச்சு அதுக்கான வீடியோ வந்து மணி போடுறது வந்து நான் இங்கே சொல்றேன். நான் manimegalaiக்கு ஃபோன் பண்ணி பேசல, ஏன்னா அது பர்சனலாக இருக்கும். பட் இங்கே நான் சொல்றேன், ஏன்னா அவங்க மீடியா முன்னாடி தான் பண்றாங்க. மணி, நீ வளர்ந்து வர பொண்ணு, நல்லா வந்துட்டு இருக்க. You have a good husband. Just because your life is fine, இன்னொருத்தரோட லைஃப் வந்து நம்ம கண்ணு முன்னாடி அவங்க கேரக்டரை தப்பாக பேசுகிறாங்கன்னும் போது அதை என்கரேஜ் பண்ணாத. உன்னோட ஒரு வீடியோ இன்னைக்கு யாரோ ஃபார்வர்ட் பண்ணாங்க, சொம்பெல்லாம் தூக்கி அடிக்கிறது நல்லா இல்லை. எங்க அப்பா தான் சொம்பு தூக்கி அடிக்கணும் நாட்டாம. அதனால சொம்பெல்லாம் தூக்கி அடிக்காத, நல்லா இல்லை. I think you should. இது வந்து ஒரு பாவமா இருக்கு. ஏதோ ஓகே, அங்க ஏதோ ஈகோ, அது ரெண்டு பொம்பளைங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்கு ஒருத்தரோட கேரக்டரை அசாசினேட் பண்ணி அவங்களோட இந்த தொழில் பண்ணாங்க, அந்த தொழில் பண்ணாங்க, அந்த சேனல்ல என்ன நடக்குது, யார் என்ன கேரக்டர் எல்லாமே எனக்கும் தெரியுங்க. ஒருத்தரை வந்து ஒரு பொண்ணுங்கிறனால அவங்கள தாழ்த்தி பேசி அவங்க கேரக்டரை தப்பா பேசுறதுங்கிறது ரொம்ப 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 தப்பான ஒரு விஷயம். அது நடக்குது. அது உடனே ஒரு நண்பர்களா, ஒரு வெல்விஷஸா எல்லாரையும் தெரிஞ்சு அங்க இருக்கிற எங்களை மாதிரி ஆட்கள் குரல் கொடுக்கும்போது அவங்கள சொம்புங்கிறதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு.
அதான் மேடம், ஏன்னா குரேஷ்ஜி வந்து இத்தனை நாளா வந்து குரல் கொடுக்கவே இல்லை. இத்தனைக்கும் அவர் மீடியா கேட்கும் போது கூட அவர் பதில் சொல்லலை.
தல மோகன்ஜி சைடில் இன்னும் கொஞ்சம் சைடில் வந்து
அவர் தனியாக ஒரு யூடியூப்ல தனியாக பேசுறாரு. இது மாதிரி ஒரு விஷயம் அங்கே நடக்கலை, நாங்கள் இருந்தோன்ட்டு.
எனக்கு priyanka பேசினாங்க. அவங்க இங்க இல்ல, கண்ட்ரில இல்ல, அவங்க வந்து அயர்லாண்ட்ல அவங்க ஓடி போயிட்டாங்கன்னு கூட சில பேர் சொல்லியிருக்காங்க. நானுமே வந்து cook with comaliக்கு அப்புறம் சரி, பிக் பாஸ்க்கு அப்புறமும் சரி, இம்மிடியட்டா அப்ராட் தான் போனேன். ஏன்னா நமக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் வேற. இங்க ஒரு பிரபலமானவங்க செலிபிரிட்டி வந்து ஒரு சென்னை சிட்டியில வந்து எங்கேயுமே நம்மளால போக முடியாது. செல்ஃபிஸ் கொடுத்துட்டு இதுதான் பண்ண முடியும். ஸோ ஒரு ஃப்ரீடம் இருக்காது. அதனால அந்த பொண்ணு பிளான் பண்ணி முன்னாடியே டிக்கெட்டை போட்டு அது போயிருக்கு. அப்படி அழுகுது. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணோட வலி தெரியலன்னா அப்போ நம்ம பொண்ணா இருந்து பிரயோஜனமே கிடையாது. அது அவ்வளோ அழுகுது. ஃபேமிலி அவ்வளோ கோத்ரூ பண்றாங்கக்கா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, நீங்க வேணா கேட்டு பாருங்கக்கா, அந்த மாதிரி கிடையாதுக்கா. நான் சொன்னேன், இது கேட்கறதுக்கே எனக்கு ஒன்றும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு நடந்தது நடந்துருச்சு. பட் இவ்வளோ டேமேஜ் எதுக்கு? ஒரு ஒரு சின்ன ஒரு சண்டை ரெண்டு பேர் போட்டுக்கிட்டதுக்கு புருஷனை இழுக்கிறாங்க, டைவர்ஸ் இழுக்கிறாங்க, அவங்க என்ன அந்த கம்பெனில யாரோட இருந்தாங்கன்றாங்க. அப்படி யாரும் இல்லை அந்த கம்பெனில. உண்மையா எனக்கு தெரியும், எல்லாரையுமே எனக்கு தெரியும். இவங்க யாரை பத்தி பேசுறாங்களோ எனக்கு தெரியல. தப்பா இருக்குங்க. இவங்களே கொடுக்குறாங்க. இது எப்படி இருக்குன்னா உண்மையா சொல்றேன், இந்த ஈவன் this இப்போ ஹேமா கமிட்டி இங்க வந்து இப்போ எடுத்திருக்காங்க, ரோஹிணி மேடம் எடுத்திருக்காங்க. கரெக்டான ஒரு ஆக்ஷன் இம்மிடியட்டா எடுத்தாங்க. ஒரு பத்திரிகையாளர் அவங்க பேசினதுக்கு I really salute her.
சார்.
ஏன்னா அந்த மாதிரி பெண்கள் வந்து கரெக்டாக பண்ணணும் சில விஷயங்கள். அதே மாதிரி சும்மா மீடியால போயிட்டு ஓ இந்த மியூசிக் டைரக்டர் இப்படி, அந்த மியூசிக் டைரக்டர் இப்படி, இவங்க யாருங்க சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு? எனக்கு புரியலையே. அப்போ நாங்க வந்து இமிடியேட்டா இப்போ இவரோட கேரக்டர் இப்படிதாங்க, அவர் இப்படிதான் கூப்பிடுவாருன்னு சொன்னா அது உண்மையாயிடுமா? இப்போ பெண்களும் மிஸ்யூஸ் பண்றாங்க இல்லையா? ரொம்ப மிஸ்யூஸ் பண்றாங்க. கேவலமா இருக்கு, ரொம்ப கேவலமா இருக்கு.
மேம் மேம்
அதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு இந்த மீடியால நடக்கிற விஷயங்கள்.
மேம், செருப்பால் அடிப்போம்னு சொன்னீங்கல்ல, அது யாரை மேடம் சொன்னீங்க ஸ்பெசிஃபிக்கா?
நிறைய பேர், ஒருத்தர் இல்லையே, நிறைய இந்த யூடியூப்ல பேசுறவங்க இருக்காங்க.
சொல்லுங்க
நிறைய பேர், எனக்கு பேரே தெரியாதுமா உண்மையா. எந்த மூஞ்ச பார்த்தாலும் priyankaவும் manimegalai தான் எனக்கு தெரியும். இது நடுவுல எவனோ ஒருத்தர் நின்னுட்டு ஓவரா பேசிட்டு இருக்கான், யாரா இவன் தான் இருக்கு எனக்கு.
மேம். இது ஒரு மேம், இது ஒரு சர்வதேச பிரச்சனையா பார்க்கப்படுது மேடம். இது ரெண்டும் டைரக்டரே கேட்டாரு எங்கிட்ட.
சர்வதேச பிரச்சனை நல்லா வாயில வருது போங்கங்க.
ஆமா, இந்த பிரச்சனை.
See that's what I'm saying. இது வந்து அசிங்கமா போகுது, வேற ஒன்றும் இல்லை. பேசுங்க, விவாதிங்க, ஆங்கர் வேலை பாருங்க, இது பாருங்க, அதெல்லாம் ஓகே. ஆனா ஒருத்தரோட பொண்ணோட கேரக்டர் பத்தி பேசுறது தப்பான விஷயம். அந்த பொண்ணு எனக்கு நல்லாவே தெரியும், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அந்த மாதிரி பொண்ணே கிடையாது. அவளை பத்தி யார் தப்பா கேரக்டர் பத்தி பேசினா நான் வந்து அதை ஒத்துக்கவே மாட்டேன். அவங்களுக்கு பின்னாடி கர்மான்னு ஒண்ணு இருக்கு, அன்னைக்கு தெரியும் செருப்படி எங்க விழும்.